In Christ. வேதம் சொல்கிறது, நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் வசனம் 21. முகதாட்சிணியம் நல்லதல்ல, முகதாட்சிணியம் உள்ளவன் ஒரு துண்டு அப்பத்துக்காக அநியாயம் செய்வான். ஆமென். முகத்துக்கு நேராக நன்றாக பேசுவது போல பேசுவார்கள். காரணம், அவர்களுடைய காரியம் வாய்க்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு கூட பேசுவார்கள். அந்த காரியத்தை நம்பி நாம் ஏமாந்து போகாதபடிக்கு, வீழ்ந்து போகாதபடிக்கு நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. தன் நாவினால் முகஸ்துதி பேசுகிறவனை பார்க்கிலும் கடிந்து கொள்கிறவன் முடிவில் அங்கீகாரம் பெறுவான். ஆமென். சிலரை நாம் கடிந்து கொள்ளும்போது அவர்களுக்கு அது வெறுப்பாக இருக்கும். ஏன் இவர்கள் நம்மை கடிந்து கொண்டே இருக்கிறார்கள், நம்மை சீர்திருத்திக் கொண்டே இருக்கிறார்கள், திட்டிக் கொண்டே இருக்கிறார்கள் என்கிற எண்ணம் அவர்களுக்குள் கண்டிப்பாக வரும். இதுதான் உலக நியதி. ஆனால் புகழ்ந்து பேசுகிறவர்களை பார்க்கும்போது சந்தோஷமாய் பார்ப்பார்கள், பேசுவார்கள். ஆனால் வேதம் சொல்கிறது, கடிந்து கொள்கிறவன் முடிவில் அங்கீகாரம் பெறுவான். காரணம், ஒரு மனுஷனை தவறு செய்யும் போது நாம் கடிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு அவர்களால் வர முடியும். சில வசனங்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம். சங்கீதம் 141:5 சொல்கிறது, நீதிமான் என்னை தயவாய் குட்டி என்னை கடிந்து கொள்ளட்டும், அது என் தலைக்கு எண்ணெயை போல் இருக்கும், என் தலை அதை அல்ல தட்டுவதில்லை. அவர்கள் இக்கட்டுகளில் நான் இன்னும் ஜெபம் பண்ணுவேன் என்று நீதிமொழிகள் என்று சங்கீதத்தில் நாம் பார்க்கிறோம். நீதிமொழிகள் நம்மை கொட்டும்போது, நம்மை கண்டிக்கும் போது நாம் ஒருபோதும் அதை அல்ல தட்டாமல், அதை புறந்தள்ளாமல் அதை ஏற்றுக்கொண்டு நம்மை சீர்படுத்திக் கொள்வோமே ஆனால் கண்டிப்பாக நம் வாழ்க்கையில் அது உயர்வை கொண்டு வரும். நீதிமொழிகள் 27:5-6 வசனங்கள் சொல்கிறது, மறைவான சிநேகத்தை பார்க்கிலும் வெளிப்படையான கடிந்து கொள்ளுதல் நல்லது. சிநேகிதன் அடிக்கும் அடிகள் உண்மையானவைகள், சத்துரு இடும் முத்தங்களோ வஞ்சனை உள்ளவைகள். ஆமென். கடிந்து கொள்கிறவர்களை வேதம் எப்படி சொல்கிறது என்றால், சிநேகிதன் என்று சொல்கிறது, நீதிமான் என்று சொல்கிறது.
உங்கள் சிநேகிதன் உங்களை நிச்சயமாய் நீங்கள் நன்றாய் வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு கூட தான் கடிந்து கொள்வான். ஒருபோதும் நீங்கள் கெட்டு போக வேண்டும் என்கிற எண்ணத்தோடு கூட, எப்படி யூதாஸ் இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுக்கும்போது முத்தம் கொடுத்தாரோ, அதே போல் நீங்கள் வாழக்கூடாது, நன்றாக இருக்கக்கூடாது என்று நினைப்பவர்கள் தான் முகஸ்துதி செய்வார்கள். இரண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசத்தை கண்டிப்பாய் நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். உணர்ந்து கொள்ளுங்கள். கடிந்து கொள்கிறவர்களை பார்த்து பயப்படாதீங்க, வெறுக்காதீங்க. ஏன்னா அவர்களை தேவன் கடிந்து கொள்ள வைக்கிறார், மனுஷன் அல்ல. உங்களை உங்கள் போதகரோ இல்லை உங்களுக்கு மேலே இருக்கிற தலைமைத்துவத்தில் இருக்கிறவர்கள் கடிந்து கொள்ளும் போது அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் அது உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும் என்பதில் மாற்றமில்லை. மத்தேயு 18:15 பார்க்கிறோம். உன் சகோதரன் உனக்கு விரோதமாக குற்றம் செய்தால் அவனிடத்தில் போய் நீனும் அவனும் தனித்திருக்கையில் அவன் குற்றத்தை அவனுக்கு உணர்த்து, அவன் உனக்கு செவி கொடுத்தால் உன் சகோதரனை ஆதாயப்படுத்தி கொண்டாய். ஆமென். குற்றம் செய்கிறவர்களை நாம் உற்சாகப்படுத்தக்கூடாது. அவர்கள் செய்கிற தவறுகளை நாம் சுட்டி காட்ட வேண்டும் என்று வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. உங்கள் குற்றத்தை கடிந்து கொள்கிறவர்களை நீங்கள் சிநேகிதனை போல பாருங்கள், நீதிமானை போல பாருங்கள். நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை தேவன் கொண்டு வருவார். ஒரு நல்ல சீர்திருத்தத்தை கர்த்தர் கொண்டு வருவார். நீங்கள் வாழ்ந்திருக்கவும் செழித்திருக்கவும் நன்றாயிருக்கவும் கடிந்து கொள்ளுதலும் நீதிமானின் கொட்டுதலும் உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்கும். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதித்து நிறைவாய் வழி நடத்துவார். God bless you.